செவ்வாய் பகவானுடைய பிள்ளைகள்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வலிமைசாலிகள், தீவிரமான செயல்பாடுகளுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னா யாரு? விருச்சிக ராசிக்காரங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மனசும் சரியில்லை, உடலும் சரியில்லை. இதுதான் வந்து சில வருஷமா இல்லை பல வருஷமா, கிட்டத்தட்ட 10 வருஷமா ஆரோக்கியத்திலையும் கை வச்சுட்டீங்க, மனசுலையும் கை வச்சுட்டீங்க. தனியா யாருடைய துணையும் இல்லாம மற்றவங்களுடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் அசிங்கத்துக்கும் அவமானத்துக்கும் ஆளாகி ஒரு புழு மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். விருச்சிகம் இப்போ சொல்றது இதுதான். ஆனால் எங்களை பார்க்குற எல்லாருக்கும் என்னவோ நாங்கள் தான் மற்றவங்களை துன்புறுத்துற மாதிரி தெரியுது. இது வந்து விருச்சிகத்துடைய குமுறல். இவங்க தான் சுற்றி முற்றி இருக்கிறவங்க தான் இந்த இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தாக்கா இந்த தெய்வமும் என்னை வந்துட்டு நிறைய இடங்கள்ல காலை வாரி விட்டுடுச்சு. என் நம்பிக்கையே உடஞ்சி போச்சு. கடவுளாவது ஒன்றாவது போப்பா அப்படின்ற அளவுக்கு சைலண்ட்டாக இப்போ வந்து நாளும் பொழுதும் வருத்தத்தோட போயிட்டுருக்கு இல்லையா? இப்படிப்பட்ட விருச்சிகத்திற்கு இப்போ அடுத்த 40 நாட்கள் சிறப்பான ஒரு வாழ்க்கை அமைய போகுதுன்னு சொல்கிறேன். ஒரு யோகம் வந்திருக்குன்னு நான் சொல்கிறேன். இப்போ சரியான கோவம் வரும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. என்ன சொல்கிற நீ, எங்களுக்கு யோகமா? நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு தெரியுமா உனக்கு? உனக்கு என்ன தெரியும் விருச்சிகத்தை பற்றி? அதான் இப்போ சொல்லிட்டேனேங்க, 10 வருஷமாக படாத பாடுபட்டுட்டு இருக்கீங்க. இது வந்து நான் ஒரு சில விஷயங்களை தான் சொல்ல முடியும். தனிப்பட்ட முறையில் நிறைய கஷ்டங்களை நீங்கள் அனுபவிக்கிறீங்க, நான் அதை மறுக்க மாட்டேன். எங்கே போனாலும் தடை, தாமதம், அசிங்கம், அவமானம், ஏன்டா வாழ்கிறோம் அப்படின்னு கூட ஒரு சில நேரங்களில் யோசிச்சிருப்பீங்க. ஏன் ஒரு சிலர் வந்து முயற்சி கூட பண்ணியிருப்பீங்க, முடிச்சுக்கலான்னு கூட. இது இல்லைன்னு மறுக்க முடியுமா? இப்படி சோதனைகளை மட்டுமே தாங்கி கொண்டிருக்கூடிய விருச்சிக ராசி, அந்த சோதனையும் வேதனையும் உங்களை விட்டு விலகக்கூடிய நேரம் வந்துருச்சுன்னு நான் சொல்கிறேன். தெய்வத்துக்கிட்ட என்னங்க எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க? எனக்குன்னு ஒரு நல்ல காலத்தை ஏற்படுத்தி கொடு, காசு வேணாம், பணம் வேணாம், நகை வேணாம், நட்டு வேணாம், சொத்து பத்துக்கள் வேணாம், நிம்மதியாக நான் இருக்கணும், எனக்குன்னு ஒரு வேலை, யாருடைய தொல்லையும் இல்லாமல் யாருக்கும் தெரியாமல் நான் எங்கேயாச்சும் போயிடுன்னு கூட வேண்டியிருப்பீங்க. ஆனால் யாருடைய தொல்லையும் இருக்காது, ஆனால் எங்கேயும் போக மாட்டீங்க. உங்களை யாரெல்லாம் என்னென்ன செஞ்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. உங்கள் பார்வைக்கே ஒரு வேல்யூ இருக்குது. இதனால் வரைக்கும் உங்கள் செய்கை கூட ஒரு அங்கீகாரம் கிடைச்சதில்லை. கடினமாக உழைச்ச நாயா பேயா உழைச்சுமே உங்களுக்கான மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை. ஆனால் இந்த நேரம் காலம் நீ பட்ட கஷ்டத்துக்கும் அசிங்கத்துக்கும் அவமானத்துக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு தங்க காசு கொடுக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பை சேர்க்க போகுது. அடடா, பில்டப்லாம் பெருசாக்குதுமா, என்னம்மா சொல்ல வர சொல்லுமா. ஏன்னா இந்த விருச்சிக ராசிகளுடைய குணமே அதுதான். எவ்வளோ கஷ்டத்தில் வேணா இருக்கட்டும், இவங்களால இந்த மாதிரி கஷ்டத்தை மறைச்சிக்கிட்டு ஹியூமராக பேசுறது, மற்றவங்களுடைய சிரிப்புக்கு காரணமாக இருக்கிறதும் இவங்களால முடியும். ஆனால் இவங்களுடைய சிரிப்புக்கு தான் யாருமே காரணமாக இது வரைக்கும் இருந்ததே கிடையாது.
ஸோ தனிமை விரும்பிகளாகவே போயிட்டாங்க. ஸோ இப்படி தவிக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடகத்தில் ஆல்ரெடி இருக்கக்கூடிய குரு கூட, கடகராசியினுடைய அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் குருவோட சேர்ந்து கஜகேசரி யோகத்தை உருவாகியிருக்காரு. இந்த யோகம்ங்கிறது எல்லா ராசிக்காரர்களுக்குமே அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்ருக்கு. அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரி பலன்களை இந்த கஜகேசரி யோகம் கொடுக்க போகுது? கஜம்னா யானை, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். கேசரி சிங்கம். யானை போல வலிமையும், ஆல்ரெடி நீங்கள் இந்த வலிமைக்கு குறைவில்லாதவங்க, பலசாலிகள் தான். உங்கள் மனசெல்லாம் யாராலும் உடைக்க முடியாது. ஆனால் சில சூழ்ச்சிகளால் தான் உங்களை வந்து உடச்சி தள்ளியிருப்பாங்க. ஆனால் அவங்களே யோசிப்பாங்க. அவங்களுடைய எதிரியுடைய நோக்கம் என்னன்னா அதை ஓரளவுக்கு சாதிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்களால நீங்கள் பாதிக்கப்பட்டதை வெளியில் காட்டாமலே நீங்கள் சமாளிப்பீங்க. அவங்க வந்து கன்ஃபியூஸ் ஆயிருப்பாங்க. இது உண்மைதானே? இப்போ ஒன்றும் இல்லை, ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களை தோக்கடிக்கணும், எதிரி எல்லா வேலையும் பார்த்துருப்பான், கண்டிப்பாக அவன் உங்களை தோக்க அடிச்சிருப்பான். ஆனால் அவனுக்கு கன்ஃபியூஸ் கொடுத்துருவீங்க. நீங்கள் தோத்தீங்களா இல்லையாங்கிறது அவனுக்கு தெரியாது. அவன் சாதிச்சிருப்பான், ஆனால் அவனுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கக்கூடாதுன்ற அளவுக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணுவீங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே உடஞ்சிருக்கும். ஒன்றும் இல்லை, உள்ளுக்குள்ளே கத்தி குத்து வாங்கியிருக்கீங்க, வெளியில் நல்லா ஒரு புது சட்டை போட்டு பல பலன்னு டிப் டாப்பாக ட்ரெஸ் பண்ணிட்டு போனால் எப்படி இருக்கும்? அப்படி தான் விருச்சிக ராசி தன்னுடைய காயங்களை வெளியில் காட்டாமல் இருப்பீங்க. இதனால பல பேர் பல விதத்தில் நினைக்கிறது, என் குடும்பத்தில் இருக்கவங்களே அதான் நினைக்கிறாங்க, இவனுக்கு என்ன குறை, என்ன பண்ணாலும் நல்லா தானே இருக்கான், நல்லா தானே இருக்கா, இவ எப்படி இருக்கா பாரு இப்படின்னு வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணே நம்மளை வந்து கொத்தி எரிக்கிறக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. இது இல்லைன்னு உங்களால் மறுக்க முடியுமா? விருச்சிகத்தை எல்லாரும் சொல்கிறாங்க இவங்க தான் படுபாவிகள் அப்படின்னு. ஆனால் இவங்க சத்தியமாக ஒரு துளி அளவு கூட யாருக்கும் துரோகம் நினச்சது கிடையாது, துளி அளவு கூட யாருக்கும் தீங்கு நினச்சது கிடையாது, செஞ்சதும் கிடையாது. தெரியாதுங்க, இவங்க சூதுவா தெரியாதவங்க. ஆனால் பார்வைக்கு தான் டே நானும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை, நானும் ரவுடி தாங்கிற மாதிரி ஒரு உடல் தோற்றம் மட்டும்தான். உண்மைக்குமே தெய்வ குழந்தைகள்னாக்கா விருச்சிக ராசிகள்னு நீங்கள் சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு பொதுவாகவே இந்த விருச்சிக ராசிக்காரனா யாருங்க? ஆழத்துக்கும் தீவிரத்துக்கும் ஆன்மீக சக்திக்கும் சொந்தக்காரங்க. இவங்க நம்பிக்கையோட எதை செஞ்சாலும் சரிங்க, அது சாதிக்காமல் விட மாட்டாங்க. அது எப்பேற்பட்ட அடி விழுந்தாலும் சரி, விழுந்தாலும் எழுந்தாலும் துடிச்சு போனாலும் தான் கொண்ட ஒரு செயலை முடிக்காமல் விட மாட்டாங்க. உடைய உணர்ச்சி உடைய உறுதி, இது ரெண்டுமே சேர்றப்போ இந்த உலகமே உங்களை வந்துட்டு கவனிக்கும். ஏடா இது, நம்மளாக தான் இந்த வேலையை விட்டு ஓடி போயிருப்போம், இப்படி நிற்கிறான் இப்படி நிற்கிறா அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் கடந்த சில மாதங்களா, கடந்த சில வருஷங்களா மன அழுத்தம், உறவுகளில் குழப்பம், பணத்தில் தடை, தொழிலில் தடை, இது எல்லாமே இருந்துச்சுங்களா? இருக்குதா? ஆமாண்ணா கமெண்ட் பாக்ஸில் ஆமாங்கன்னு பதிவிடுங்க. ஸோ இப்போ அது எல்லாமே தீரப்போகுதுன்னு நான் சொல்கிறேன். அது எப்படிமா இருக்கக்கூடிய பிரச்சனை, என் பிரச்சனைலாம் சொன்னாக்க பெரிய லிஸ்ட்டே போகும், ஒரே மட்டும் சரியாகும்னு சொல்கிறேன். அதுதாங்க இந்த யோகம். உன் தலையெழுத்து என்ன வேணா இருக்கட்டும், உன்னுடைய கிரக அமைப்பு எப்படி வேணா இருக்கட்டும், உன் ஜாதகத்தில் எந்த கிரகம் எங்கே வேணா உட்காந்துட்டு உன்னை பாடாப்படுத்தட்டும், சில நேரங்களில் இந்த மாதிரி யோகங்கள் தான் உங்களுக்கு ஒரு தீர்வாக வரும்.
திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் சொல்றாங்க இல்லையா டாக்டர்ஸு, அவ்வளோதான்ப்பா பொழைக்க மாட்டான்னு சொல்லுவாங்க. திடீர்னு பார்த்தாக்க ஏதாவது ஒரு கடவுளுடைய சக்தியால் அவங்க பொழைச்சிருவாங்க. அது போலதான், புரியுதுங்களா? கல்லடிப்பட்டவன் செத்தவன் இருக்கான், ஆனால் பயங்கரமான விபத்து நடந்து உயிர் பிழைச்சவங்களும் இருக்காங்க. ரொம்ப ரிஸ்கான ஆப்ரேஷன் பண்ணிலாம் கூட ஜெயிச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அது போல தான் விருச்சிக ராசிகளுக்கு வாழ்க்கையே பெரிய ஒரு விபத்தாக தான் இருந்தது இல்லையா? வாழ்க்கையே ஒருத்தன் முடிச்சுக்கிறான்றனாக்கா அப்போ எந்த அளவுக்கு அவனுக்கு கஷ்டம், கண்ணீர், ஒரு அழுத்தம் இருந்திருக்குன்றது புரியுதுங்களா? ஸோ அது எல்லாத்தையும் இப்போ வந்து மாற்றிக்க போகிறீங்க. உங்கள் மனசு வந்து லேசாக போகுது, அழுத்தம் குறையுது, சந்தோஷம் குடி வர போகுதுன்னு சொல்கிறேன். ஏன்னா அந்த கஜகேசரி யோகம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தெய்வீக ஒளியாக நுழைய போகுது. குருவும் சந்திரனும் சேரக்கூடிய இந்த தெய்வீக சந்திப்பு உங்கள் ஜாதகத்தில் 9ஆம் பாவத்தில் நிகழுது. அதாவது பாக்கியம், தெய்வ அருள், உயர்வு, ஆன்மீக எழுச்சி, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய பாவம் இது. நான் சொல்கிறேன் தம்பி, இந்த சீட்டு போட்டினாக்க இதெல்லாம் உனக்கு ஆஃபர். இப்போ இது கூட வேண்டாம், ஒரு பொருள் வாங்க போகிறோம், ஃப்ரிட்ஜோ ஒரு டிவியோ ஏதோ வாங்க போகிறேன் சார். இந்த பொருள் வாங்கினேனாக்கா ஒரு 10 பொருள் ஃப்ரீ சார். சார் இந்த பொருள் வாங்கினேனாக்கா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ சார். இந்த மாதிரி சலுகைகள் வரும் இல்லையா? அது போல் இந்த 9ஆம் கட்டத்துக்குள்ள இந்த கஜகேசரி யோகம் உருவாகிறதுனால இந்த பாக்கியம் முதல்ல கிடைக்க போகுது. அதிர்ஷ்டம், இது எனக்கு பெரும் பாக்கியமான்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த பெரும் பாக்கியத்தை விருச்சிக ராசி அனுபவிக்க போறீங்க. தெய்வம் எங்க எனக்கு துணையா இருக்கு, தெய்வம் கண்ணை மூடிக்கிட்டு இருக்கு போல, நான் இப்படி கஷ்டப்படுறேனே, தெய்வத்துக்கு கண் இல்லையா அப்படின்னு பல பேர் புலம்பி கேட்டிருப்போம், திட்டி கேள்விப்பட்டிருப்போம். அது விருச்சிகம் ஆல்ரெடி செஞ்சுட்டு தான் இருந்தீங்க. இப்போ தெய்வ அருள் உங்களுக்கு துணை வருது. இவன் ஒருத்தன் திட்டிக்கிட்டே இருக்கான்ப்பா, இருடா வர அப்படிங்கிற மாதிரி வந்துட்டாங்க. தெய்வம் உங்களுக்கு துணையா நிற்கிறாங்க. டேய் நான் இப்போ நிற்கிறேன்டா, பண்றா, என்ன வேணா பண்றா, நீ செய்யறதெல்லாம் வெற்றிடா போடா அப்படிங்கிற மாதிரி. அதே போல உயர்வு, ஆன்மீக எழுச்சி. ஏன்னா வந்து தெய்வத்துக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் அப்படின்னாக்கா விருச்சிக ராசிக்காரங்க அப்படிதான். இப்போ என்ன உனக்கு வேணுமா எடுத்துட்டு போ, எனக்கு வேணும் வேணாங்கிறத பற்றி யாரும் யோசிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. பேசுறது என்னவோ விட்டு கொடுக்காத மாதிரி விடாபுடியா அடவாடி மாதிரி இருப்பாங்க. ஆனா சத்தியத்துக்கும் குழந்தை உள்ளம், அடம் பிடிக்க மாட்டாங்க, கொடுத்துருவாங்க. தன்னுடைய தேவையை வந்து அவங்க என்னைக்குமே கன்சிடர் பண்ணதே கிடையாது, சுயநலமா இருந்ததே கிடையாது. ஆனா பாக்குறவன் எல்லாருமே சுயநலவாதி சுயநலவாதின்னு முத்திரை குத்திக்கிட்டே இருப்பான். அதுதான் இவங்களுக்கு எரிச்சல் ஆயிடுது. அட போங்கடா, ஒருத்தனையும் வைக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி பேச்சு விட்டுருவாங்க. வெட்டு ஒன்று துண்டுற மாதிரி பேச்சு மட்டும்தான் நம்மளுக்கு, பேச்சு மட்டும்தான், இந்த வாயிலே வடை சுடுறேன்னு சொல்ற மாதிரி. ஆனா செயல் ரொம்ப தீவிரங்க, உண்மையா உழைப்பாங்க, எல்லாருக்கும் உண்மையா இருப்பாங்க. கொஞ்சம் வாய் துடுக்கு, அதனாலவே எல்லாருக்கும் எதிரி இவங்க.
இது இருக்கட்டும். சரி, இப்போ வந்து யோகம்ங்கிறது வெறும் யோகமாக வரல, உங்கள் வாழ்க்கையில வந்து அதிர்ஷ்டத்துடைய வாசலை திறந்து வைக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. ஸோ விருச்சிக ராசிகளுக்கு இந்த 40 நாட்கள் ஏற்படக்கூடிய மாற்றங்களை சொல்கிறேன். பாக்கியம் பெருகுது. எதனை முயற்சி பண்ணாலும் சரி அது தடைகள் விலகுது. குருவின் ஆசீர்வாதத்தில் சிறு முயற்சி கூட பெரிய வெற்றி கொடுக்கும். வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் உருவாகுது. மதம் ஆன்மீகத்தில் ஒரு பெரிய உயர்வை பார்க்க போறீங்க. அதே போல் தொழிலில் வேலையில வளர்ச்சியை பார்க்க போறீங்க. மேல் அதிகாரிகிட்ட பாராட்டு கிடைக்கும், புதிய பொறுப்புகள் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதியில இருங்க, எல்லாம் பெரிய பெரிய கம்ப்யூட்டர் என்னது ஐடி ஃபீல்டெலாம் எது வேணா இருந்துட்டு போங்க. எந்த துறைகள் இருந்தாலும் சரி விருச்சிக ராசி ஜெயிக்க போறீங்க, வெற்றி வாகை சூட போறீங்க. உங்களுடைய ஆளுமை திறன் வெளிப்பட போகுது. தொழில் செய்கிறவங்களுக்குள்ள புதிய ஒப்பந்தம், வணிக விரிவாக்கம், அரசாங்க அனுமதி கிடைக்கும். அரசாங்க துறையில் இருக்கிறவங்களுக்கு விரும்பிய இடமாற்றம், மேல் அதிகாரிங்க கிட்ட ஆதரவு பெறுவீங்க. அதே போல பணம், குருவின் ஆசீர்வாதத்துல பணப்போக்கு உயர்வடைய போகுது, கடன் குறைய போகுது, சேமிப்பு அதிகமாக போகுது. புதிய முதலீடுகளுக்கான சிறந்த நேரம். ஆனா எக்காரணத்தை கொண்டு உணர்ச்சி வசப்படாத, கோவப்படாதீங்க. கோபதாபத்தை விட்டுட்டு முடிவெடுங்க, சிந்திங்க, பல முறைக்கு சிந்திங்க. ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி, ஒருத்தங்களை நம்புறதுக்கு முன்னாடி, நான் என்னை கேட்டால் விருச்சிக ராசி யாரையும் நம்பவும் வேண்டாம். பண விஷயத்துல வந்துட்டு எப்பவும் போல கராராகவே இருங்க. ஆனால் கராராக வந்து என்ன பிரச்சனை, பல லட்சத்தை இழந்திருப்பீங்க, சில பேர் பல கோடியை கூட இழந்திருப்பீங்க. இது உண்மை, சத்தியம். ஏன்னா விருச்சிகத்தை வந்து அந்த பணத்தை சேமிக்கக்கூடிய அமைப்பே இல்லை. கையில் பணம் வச்சிருந்தா அது எவனோ ஒருத்த வந்து, ஆனால் இவங்க வந்து இவங்களுக்காக ஒத்த ரூபாய் சிக்கனத்தினுடைய ரொம்ப பெரிய அமைப்பில் இவங்க நிற்பாங்க. அப்பா ஒரு ரூபாய் செலவு பண்ணுறதுக்கு இவங்க கையிலேருந்து அப்படி போகாது. ஆனால் மற்றவன் ஈஸியாக அனுபவிச்சுட்டு போயிடுவான். பொய் பக்கட்டுகளை நம்புறதை விருச்சிகம். ஆடு யாரு நம்புது? கசாப் கடைக்காரன் தான் நம்புது. சிவி சிங்காரிச்சி ஃப்ரெண்டுங்கிற பேரில் நிறைய பேர் உங்களுக்கு துரோகம் பண்ணியிருப்பாங்க. இதில் பல பதிவுகளை சொல்லியிருப்பேன். நண்பர்கள் என்றைக்குமே விருச்சிகத்துக்கு ஆகாது. எல்லாருமே உங்ககிட்ட இருக்கிற தேவைகளை வந்துட்டு எடுத்துகிட்டு போக தான் வருவாங்க. ஓகேவா? ஸோ உணர்ச்சி வசத்தில் பணத்துக்காக முடிவெடுக்காத. சந்திரனுடைய தாக்கத்தால் சில நாட்களில் அதிர்ச்சியான செலவுகள் வரலாம். கவனமாக இருக்கணும். அதிர்ச்சியான செலவுனா பயன்படுத்தாதுமா, ஒன்றும் இல்லைங்க. உங்க கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அந்த செலவு இந்த செலவு சும்மா ஏமாற்றி வாங்கிட்டு போயிடுவாங்க. நீங்களே அப்போ யோசிப்பீங்க, அடடா இப்படி ஆயிடுச்சு, தான் எடுத்துகிட்டு போப்பா அப்படின்றவீங்க. அது உங்களுக்கு ஒரு அதிர்ச்சி தானே. ஆனால் அவன் பொய்யா உங்களை ஏமாற்றி வாங்கிட்டு போவான். அதே போல் குடும்பம் மற்றும் உறவுகள், நீண்ட நாட்களாக இருந்த மனக்கசப்பு விலகுது. உறவுக்காரங்க, குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் உங்களை புரிஞ்சக்கூடிய நேரம் வருது. அட போமா, யாரும் புரிஞ்சுக்கலன்னா பரவாயில்ல, புரிஞ்சிக்காத இருக்கிற வரைக்கும் எனக்கு சந்தோஷம். புரிஞ்சுக்கிட்டா மட்டும் இவங்க என்ன பண்ணிட போறாங்க, ஒரு நாள் நல்லபடியாக பேசுவாங்க, திரும்பவும் என்னை வந்துட்டு நோகடிக்க தான் ஆரம்பிப்பாங்க. ஃபேக்ட் ஃபேக்ட் ஃபேக்ட்டு, நான் இல்லைன்னு மறுக்க மாட்டேன். ஆனால் இனி அவங்கள நீங்கள் பேச விட மாட்டீங்க. அதே போல் உறவுகளில் சமநிலை, சமாதானம், பாசம், புரிதல் அதிகமாகுது. பெற்றோருடைய ஆசீர்வாதம் கிடைக்குது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். வீட்டில் தெய்வ அருள் நிறைய போகுது. தாயாருடைய ஆரோக்கியத்தில் மேம்பாடு பார்க்க போறீங்க. அதே போல் கல்வி ரீதியாக, அறிவு ரீதியாக மாணவர்களுக்கு இது ஒரு வெற்றியை தரக்கூடிய நேரம். தேர்வுகளை சிறப்பான மதிப்பெண் பெறுவீங்க. வெளிநாட்டு கல்வி வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய பாடம் கற்றுப்பீங்க. ஆராய்ச்சியில் ஆர்வம் உயருதுங்க.
இதோட ஆன்மீகம் மற்றும் மனநிலை. விருச்சிக ராசிகளுக்கு குரு சந்திரன் சேர்வதால மன அமைதியும் ஞான ஒளியும் பெறக்கூடிய நேரம். தியானம், யோகா, மந்திரத்தெல்லாம் ஜபம் பண்ணக்கூடிய நேரம். மனசு வந்து சாந்தி அடைய போகுது. பழைய சோகங்கள், பழைய வருத்தங்கள் எல்லாம் விலகி புத்துணர்ச்சி பெருக போகுது. புதுசாக பிறந்து வந்த மாதிரி ஃபீல் பண்ண போறீங்க. ஏன்னா விருச்சிகத்துடைய கஷ்டம் வந்துட்டு ரொம்ப அதிகங்க. நம்ம இது வரைக்கும் கொஞ்சம் விளையாட்டாக பேசிட்டோம். ஆனால் விருச்சிகம் உண்மையாகவே வந்து தனிமையில் தவிக்கிறாங்க. யாராவது நமக்காக பேசிட மாட்டாங்களா, யாராவது நம்மளை புரிஞ்சிக்க மாட்டாங்களா? சில நேரங்களில் தனிமையில் உட்காந்து பயங்கரமாக கத்தி கதறி அழுவாங்க. வண்டி ஓட்டிகிட்டே போவாங்க, திடீர்னு கண்ணில் தண்ணி இறங்கும். திடீர்னு ஏதோ ஒரு இடத்துல வந்து எமோஷ்னலி கத்துவாங்க. சில பேர் பார்த்துருவாங்க, அப்போ வந்து அமைதியாக கிளம்பிடுவாங்க. இந்த உணர்ச்சி வசத்தில் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் சில நேரங்களில் கோபத்தில் பெரிய பெரிய விலை உயர்ந்த பொருட்களை கூட வந்து தூக்கி வீசியிருப்பீங்க. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். இந்த ஃபோன் உடைக்கிறது, டிவி உடைக்கிறது, இது போல விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுருப்பீங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில் விருச்சிகம் இந்த மாதிரி தனிமையிலேருந்து விலகி ஒரு ஆளுமை பெறக்கூடிய நேரம்னு சொன்னால் எப்படி இருக்கும்? உங்களுக்காக ஒரு அரச பதவி காத்துட்ருக்கு, உங்களுக்கு சேவை பண்ணுறதுக்கு பல பேர் தயாராக இருக்காங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? அது போல ஒரு நிலை தான் இந்த கஜகேசரி யோகம் உங்களுக்கு வழங்க போகுது. ரொம்ப அதிர்ஷ்டசாலியாக நீங்கள் உணர போறீங்க. அதிர்ஷ்டம்னா என்னன்னு எனக்கு தெரியாதுமா அப்படின்னு நீங்கள் அழுத காலம் நிறைய. ஆனால் இனி அதிர்ஷ்டத்துடைய பிள்ளைகளாக விருச்சிக ராசியை தத்தெடுக்க போகுது. சந்திரனும் குருவும் நாங்கள் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் கையை பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. ஸோ இதனால உங்களுடைய வாழ்க்கை வெளிச்சமாகிறது மட்டும் இல்லைங்க, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய வாழ்க்கையுமே பிரகாசிக்க போகுது. உங்களுடைய நோக்கம் என்ன? யாருக்கும் கடுகளவு கூட நம்மளால எந்த ஒரு தீங்கும் நடந்துடக்கூடாது, தனியாக இருந்துடணும் அப்படி கூட யோசிச்சிருக்கீங்க இல்லையா? இனி நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல பல பேருடைய வாழ்க்கை பிரகாசிக்க போகுது. பல பேருடைய வாழ்க்கைக்கு நீங்கள் உந்துதலாக இருக்க போறீங்க, வழிகாட்டியாக இருக்க போறீங்க, உதவிகரமாக இருக்க போறீங்க. இது எல்லாமே இப்போ நடக்க போகுது. எல்லாத்துக்கும் மேலே இந்த ராசிக்காரர்களுக்கு வருமானத்தில் உயர்வு ஏற்படும். திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சியும் அமைதியும் அதிகரிக்க போகுது. முதலீடுகளில் இருந்து நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகும். வேலை பார்க்குறவங்களுக்கு புதிய திட்டத்தில் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய எண்ணம் இருந்தால் அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் வேலை தேடுறவங்களுக்கு நல்ல சம்பளத்தோட வேலை கிடைக்கும். பங்கு சந்தை, லாட்ரி மூலம் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூடவே விருச்சிக ராசி நிதி ரீதியாக நல்ல பலன்களை பெற போறீங்க. பண கஷ்டம் பெரும் கஷ்டம் தான் உங்களுக்கு. வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையும் சரி, தொழில் பண்ணக்கூடிய இடங்களையும் சரி, நிறைய போட்டி பொறாமையால் அவதிப்பட்டிருப்பீங்க. குறிப்பாக நம்மளை சுற்றி சூழ்ச்சிகள் நடக்குதுங்கிறத புரிஞ்சிக்காது தான் விருச்சிகராத்துடைய பெரிய பலவீனமே. ஆனால் அதுவே உங்களுக்கு பலமாக மாறப்போகுது. இப்போ நீங்கள் யார் என்னங்கிறத கடவுள் வந்து தெரியப்படுத்திடுவாங்க. உங்களை சுற்றி இருக்குங்க நல்லவங்களா கெட்டவங்கிறதையும் தெரியப்படுத்திடுவாங்க.
அதே போல் உங்களுடைய செயல்பாடுகள் இது நாள் வரைக்கும் உயர் அதிகாரிங்க வந்து பெருசாக கவனிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ அவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க, பாராட்ட வருவாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் பெறுவீங்க. ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் சமுதாயத்தில் அந்தஸ்து மேம்பட போகுது. முதலீடுகளில் வணிகத்தில் உங்களுக்கு எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல லாபம் கிடைக்க போகுது. தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சியை பார்க்க போறீங்க. குறிப்பாக தலைமைத்துவம் உங்களுக்கு சிறப்பாக காத்துட்ருக்கு. இதோட பங்குச்சந்தை, லாட்ரி மூலம் கூட நல்ல லாபம் கிடைக்கும். லாட்ரி அப்படின்னாக்கா நீங்கள் அதுக்கு இது வாங்கி ஏமாந்துட போறீங்க. லாட்ரி அப்படின்னாக்கா திடீர் அதிர்ஷ்டங்க. உங்களுடைய பணமே வெளியில மாட்டிக்கிச்சு, பல லட்சத்தை ஏமாந்துருக்கேன், திடீர்னு அந்த பணம் வந்தால் எப்படி இருக்கும்? அது போல நம்ப முடியாத அளவுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணை வரும். உங்களுடைய வாழ்க்கை துணையுமே இப்போ உங்களை புரிஞ்சுப்பாங்க, முழு ஆதரவு கொடுப்பாங்க. நண்பர்கள் மூலம் நல்ல செய்திகளை பெறுவீங்க. அது போட்டித் தேர்வுகளுக்கு அரசாங்க உத்தியோகத்தெல்லாம் ட்ரை பண்ணுறவங்கனாக்கா தாராளமாக பண்ணுங்க. 40 நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. புரியுதுங்களா? காதல் வாழ்க்கையெல்லாம் இனிமையாக இருக்க போகுது. வெளிநாடு தொடர்புடைய தொழிலாக இருக்கட்டும், வணிகமாக இருக்கட்டும், நல்ல லாபத்தை கொடுக்கும். குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்திகளை பெறுவீங்க. வண்டி, வாகனம், சொத்து பத்து, நகை நட்டுன்னு சொல்லிட்டு சகல விதங்கள்லையும் சௌபாகியம் நிறைய போகுது. சொல்லப்போனால் இந்த ராஜ யோகத்தால பெரிய லாபத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த சுப யோகத்தால உங்களோட பேச்சு, வெளி தொடர்பு சிறப்பாக இருக்கும். உன் பேச்சு எவனும் இது வரைக்கும் கேட்டிருக்க மாட்டான். ஆனால் இப்போ நீங்கள் சொல்றதை வந்துட்டு வேத வாக்கா நம்புவாங்க, தலையை ஆட்டுவாங்க. உங்கள் வாழ்க்கையில மகத்தான முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. உங்களுடைய திட்டங்களை எல்லாத்தையும் இப்போ செயல்படுத்தி வெற்றியும் காண போறீங்க. பெரிய பெரிய பொறுப்புகள் உங்களை தேடிட்டு வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திட்டங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். பட்டத்து இளவரசன், பட்டத்து ராஜா, ராணியாக வலம் வர போறீங்க. ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. மிகப்பெரிய நன்மைகளை அளிக்க போகுது இந்த கஜகேசரி யோகம். உங்க வேலையில உங்களுடைய செயல்திறனால பெரிய விஷயங்களை கூட சாதிக்க போறீங்க. கடினமான உழைப்புக்கான அங்கீகாரம் தேடி வரும். மூதாதையருடைய சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள்ல உங்களுக்கு சாதகம் உண்டு. அதே போல குரு பகவானுடைய அருளால வாழ்க்கையில பல்வேறு அம்சங்கள்ல அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில புதிய வருமானத்துக்கான வழி போயிருக்குது. ஒட்டு மொத்தமா பொருளாதார நிலையை அதிகமா பார்க்க போறீங்க, உயர்வை பார்க்க போறீங்க. இந்த காலகட்டத்துல உங்க வாழ்க்கையே வந்து முழுவதும் உற்சாகம் நிறைந்திருக்க போகுது. சகல நன்மைகளையும் பார்க்க போறீங்க. பழைய முதலில் கூட இப்போ உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். நீண்ட கால லட்சியங்கள் எல்லாமே இப்போ நிறைவேற போகுது. நிதிநிலை நல்லா வலுவா வாழ்க்கை நிறைவேறும்.
ஆடம்பர கனவுகள்
இந்த காலம் உடைய நல்ல சிறந்த பலன் கொடுக்கும்.
வாழ்க்கையில் பல்வேறு துறைகள் மொத்தத்தில் இந்த கஜகேசரி யோகம் உங்கள் தலைவி மாற்றி எழுத போகுது.
கேட்கறதுக்கு என்னவோ நல்லதாமா இருக்கு, இதெல்லாம் நடக்குமா? கண்டிப்பா நடக்கும். ஏன்னா 9ஆம் பாவம் அப்படிங்கிறது இந்த யோகத்தால தூண்டப்பட்டிருக்கு. சுவிட்சு போட்டால் லைட் எரியுது போல சுவிட்சு போட்டாச்சு. இந்த 9ஆம் பாவம் உங்களுக்கு வேலை செஞ்சே ஆகணும். ஸோ நான் சொன்ன இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு பழிக்கணும்னாக்கா நீங்கள் செய்ய வேண்டியது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு சந்திரன் சேர்வது மன அமைதியும் ஞான ஒளியும் தருன்னு சொன்னேன். ஸோ அதனால் தினமும் நீங்கள் வந்து கடவுளை வழிபாடு பண்ணணும். ஏதாவது ஒரு தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணணும். ஏன்ட்ட கேட்டீங்கன்னாக்கா வியாழக்கிழமை திங்கக்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள்ங்க. ஏன்னா குரு சந்திரன் இவங்க ரெண்டு பேரையும் இந்த நாட்கள் நீங்கள் வழிபாடு பண்ணணும். வாரத்துடைய முதல் நாள்னு சொல்லக்கூடிய திங்கக்கிழமையில வந்து ஞாயிற்றுக்கிழமை தானா நமக்கு வேலை நாட்களை வச்சுப்போம். சந்திர பகவான் வழிபாடு செய்யணும். வெள்ளை நிற ஆடையை பயன்படுத்துங்க. சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம், தண்ணீர் அபிஷேகம் பண்ணுங்க. வெள்ளை பூக்கள், அதுக்கப்புறம் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. நவகரில் விற்றக்கூடிய சந்திர பகவானுக்கு வெள்ளை வஸ்திரம் சாற்றி அவருக்கு வெள்ளை நிற பூக்களால் அர்ச்சனை பண்ணி அவருக்கு நீங்கள் பால் அபிஷேகம், அதுக்கப்புறம் தண்ணீர் அபிஷேகம் பண்ணலாம். ஓம் சோம் சோமாய நமக இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணலாம். 108 முறை சொல்கிறது ரொம்ப நல்லது. 10 நிமிஷம் உட்காந்து சொல்லுங்கள், தப்பே கிடையாது. அதே போல் அன்றைய நாளில் பால், தயிர், அதுக்கப்புறம் வெள்ளை நிறத்தில் சர்க்கரை, பால் பாயாசம் இதெல்லாம் வந்து நீங்கள் தானம் கொடுக்கலாம். அரிசி தானம் கொடுக்கலாம். வெள்ளை நிற உடைகளை தானம் கொடுக்கலாம். புரியுதுங்களா? கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கணும், இருக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்குற, சொந்தக்காரனுக்கு கொடுத்தேன் அதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த தான கணக்கில் வராது. அதே போல் இதெல்லாம் செஞ்சுட்டா மன அமைதியும் உறவுகள் அமைதியும் ஆன்மீக வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கும். குரு பகவான் வழிபாடு வியாழக்கிழமை மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்துகிற மஞ்சள் நிற உடைகளை தானம் கொடுங்க. மஞ்சள் பூக்களை வந்துட்டு பெண்கள் சூடிக்கோங்க. மஞ்சளை வந்து திருநீர் போல தினமுமே வந்து நெத்தியில பயன்படுத்துங்க. பெண்களை கூட மஞ்சள் குங்குமம் பயன்படுத்துங்க. அதே போல் அனுதினமும் ஓம் பிரகஸ்பதியே நமக 108 முறை சொல்லுங்க. ஓம் சோம் சோமாய நமக சூரிய பகவானையும் சேர்த்து வழிபாடு பண்ணுங்க. இந்த இரண்டு தெய்வங்களையும் அனுதினமும் வழிபாடு செஞ்சால் ரொம்ப சிறப்பு. குருடைய அருள் பெறுவதற்கு பசுவிற்கு வாழைப்பழம் கொடுக்கறது, பசுமாட்டிற்கு புல் கொடுக்கறது, குருஸ்தலங்களுக்கு போகிறது, ஆலங்குடி, திருவேடகம் இங்கெல்லாம் போயிட்டு தீபமேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருது. மாணவர்களுக்கு புத்தகம் கொடுக்கறது, படிக்கக்கூடிய படிப்பு கஷ்டப்படக்கூடிய ஏழை எளிய மாணவர்களுக்கு பேனா, நோட்டு, புத்தகம், இல்லை அவங்க படிப்புக்கு வந்து ஃபீஸ் கட்டுறது கூட பண்ணுங்க. ஒரு உடை வாங்கி கொடுக்கறது, யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்குறது, செப்பல் வாங்கி கொடுக்குறது, பேக் வாங்கி கொடுக்குறது, இது போல் படிப்புக்கு உதவி பண்ணால் குரு அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே போல் மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல தண்ணீர் தானம் கொடுக்கறது, பால் தானம் கொடுக்கறது, மோர் தானம் கொடுக்கறது, இது போல விஷயங்களும் உடைய பாவ கணக்கு குறையிறதுக்கும் புண்ணிய கணக்கு ஏறுறதுக்கும் பல மடங்கு பலன் கொடுக்கும். அதே போல் வாயில்லா ஜீவன்கள், உதாரணத்துக்கு நாயாக இருக்கட்டும் பறவைகளாக இருக்கட்டும், அவங்களுக்குலாம் உணவு கொடுக்குறப்போ உங்களுக்கு பெரும் புண்ணியம். ஏன் அது நம்மளுடைய மூதாதையர் கூட இருக்கலாம், புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் செய்யுங்க. குருவால் குருவருள் இருந்தால் திருவருள் உண்டு. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. ஸோ குருடைய அருளை பெறுவதும் சந்திர பகவானுடைய அருளை பெறுவதும் தான் நம்முடைய முழு நோக்கமாக இருக்குது. ஓகேங்களா? இதோட நீங்கள் கோயில் பரிகாரம்னு கேட்டிங்கன்னா திருவெண்காடு, திருவையாறு, தட்சிணாமூர்த்தி ஆலயம், சோமநாதீஸ்வரர் கோவில், இந்த இடங்களுக்கெல்லாம் போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அதில் பிச்சைக்காரங்களுக்கு உணவு கொடுத்தால் பாக்கியம் பல மடங்கு உயரும். தானம் பண்ணுங்க, நல்ல காரியங்கள் அதிகமாக பண்ணுங்க.
புரியுதுங்களா? வியாழக்கிழமையில, திங்கக்கிழமையில, வியாழக்கிழமையில மஞ்சள் நிற உணவுகளை தானம் கொடுங்க. அந்த லெமன் ரைஸ் சொல்லுவோம் இல்லையா, அது. திங்கக்கிழமையில பால் சாதம், தயிர் சாதம் இதெல்லாம் வந்துட்டு தானம் கொடுங்க. பசுக்கு உணவு கொடுக்கறது, குருவுக்கு அர்ப்பணிப்பு கொடுக்கறது. உங்களுக்கு குருவாக யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, அப்பாவாக இருக்கட்டும் அம்மாவாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு வழிகாட்டுதல் உங்களுக்கு பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் நன்றி கடன் செலுத்துங்க. படிக்கூடிய மாணவர்களுக்கு புத்தகம் கொடுங்க. மூன்றும் சேர்ந்து மிகப்பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு வந்து சேர்க்கும். மற்றவங்களை வாழ்த்துங்க, மற்றவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரம். அதே போல் தவிர்க்க வேண்டிய விஷயம், கோவப்படக்கூடாது, கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது, பழைய துரோகங்களை வந்துட்டு மீண்டும் மீண்டும் நினைக்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது, பெரிய பணம் ஒப்பந்தங்கள் போடக்கூடாது, உணர்ச்சி வசத்தில் முடிவெடுக்கிறத தவிர்க்கணும், இரவு நேரம் தூக்கிறத தவிர்க்காதீங்க, சத்தான உணவு எடுத்துக்கோங்க, மன அமைதி தேவை, உடற்பயிற்சி பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, நடைப்பயிற்சி பண்ணுங்க. இதெல்லாம் வந்து மன அமைதியை மேம்படுத்தும். ஓகேங்களா? குறிப்பாக இரவு நேர பயணத்தை தவிர்த்தே ஆகணும். ஸோ ஒட்டுமொத்தம் விருச்சிக ராசிக்காரங்களே, இது உங்களுடைய உழைப்புக்கு பலன் தரக்கூடிய நேரம். உங்கள் வாழ்க்கையில் நீண்ட காலமாக அடங்கி இருந்த உங்களுடைய அதிர்ஷ்ட நதி இப்போ மீண்டும் ஓடப்போகுது. இந்த கஜகேசரி யோகம் உங்களுக்கு மன அமைதி, பாக்கியம், உயர்வு, புகழ் அனைத்தையும் சேர்த்து கொடுக்க போகுது. உங்களுடைய தெய்வ நம்பிக்கை இப்போ உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக வேலை செய்ய போகுது. உங்களுடைய செயல் குருவின் ஆசீர்வாதத்தால் ஒளி வீச போகுது. உங்களுடைய மனம் சந்திரனுடைய கருணையால் அமைதி அடைய போகுது. அடுத்த 40 நாட்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு புதிய ஒளியாக இருக்க போகுது. நம்பிக்கையோடு நடந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய மலர் பூத்தது போல இனிமையாக இருக்க போகுது. பல நாள் பட்ட கஷ்டங்கள்லாம் அப்படியே பனி போல மறைஞ்சு போகும். குருவும் சந்திரனும் உங்கள் மீது அன்பும் அக்கறையும் வச்சுருக்காங்க. உங்கள் கையை கெட்டியாக பிடிச்சிட்டாங்க. உங்களுடைய பேரு புகழ் எல்லாம் இந்த உலகம் முழுக்க பரவ போகுது. விருச்சிக ராசிக்காங்களே, இது உங்களுடைய எழுச்சிக்கான காலம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுடைய கண்ணீருக்கு கவலைக்கும் ஒரு அருமருந்தாக வந்திருக்கும். இது சத்தியமாக அது உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. நம்பிக்கையோட இருங்க. வாழ்த்துக்கள். குரு பகவான் உங்களுக்கு பிடிக்கும்னு நினச்சா ஓம் குருவே போற்றி போற்றின்னு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இதோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். விருச்சிக ராசிக்காரில் யாரெல்லாம் சீண்டி பார்க்குறாங்களோ அவங்களுக்குலாம் இந்த பதிவை ஷேர் பண்ணிவிட்டு வெறுப்பேற்றி விடுங்க. நன்றிங்க. தெய்வம் உங்களுக்கு துணையாக இருக்கிறத அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றிங்க. வாழ்க வளமுடன்.